அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் தான் வந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அர் ரஹ்மான், ஓகேங்களா? அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், ஓகேங்களா? அளவற்ற அருளான் அருளாளன். அர் ரஹீம், ஓகேங்களா? அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். அர் ரஹீம், ஓகேங்களா? நிகரற்ற அன்புடையோன். அல் மலீக், அல் மலீக் பேரரசன், ஓகேங்களா? அல் மலிக் பேரரசன். அல் குத்தூஸ், அல் குத்தூஸ் மகா தூயவன் பரிசுத்தமானவன். மகா தூயவன் பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். சாந்தி அளிப்பவன். ஈஸியாக இருக்கும். ஃபைவ் நேம் தான் நம்ம இன்ஷால்லா நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஒரு சிலரால் மெமரி பண்ண முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிடுங்க, ஓகேங்களா? மனப்பாடம் பண்ண முடியாதவங்க ஜஸ்ட் இந்த நேம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இன்ஷால்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு பேர் வைக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தத்தோட பேர் வைக்கிறோன்னு தெரிஞ்சு வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.